இயக்குனர் Cheran அவர்கள் சமீபத்தில் அவர்களுடைய ஆதங்கத்தை வந்து பகிர்ந்திருக்காரு. அதாவது பெண்களுக்கு இலவச பஸ், வறுமையில் இருக்கும் குடும்பங்களுக்கு உதவித்தொகை, திருமணத்திற்கு அரசு உதவி, இதையெல்லாம் செய்யும் அரசு பெரும் பணம் இல்லாத குடும்பங்களில் கடன்படாமல் சிக்கனமாக எப்படி திருமணம் நடத்தப்பட வேண்டும், வாழ்க்கைக்கான சேமிப்பாக எப்படி அதை மாற்றலாம் என கருத்தோடு விளிம்பு நிலை மக்களுக்கான படமாக உருவாக்கப்பட்டிருந்த திருமணம் திரைப்படம் தேர்வு குழுவினரால் கண்டு கொள்ளப்படாமல் போனது அவர்களின் நுண்ணிய பார்வை அற்ற தன்மையை அல்லது தங்களை சார்ந்துள்ளவர்களுக்கு மட்டுமே விருது கொடுக்கும் தன்மையை காட்டுது அப்படின்ற மாதிரி வந்து அவருடைய வருத்தத்தை வந்து தெரிவிச்சிருக்காரு. திருமணம் அப்படின்ற ஒரு படம் வந்து சேரனுடைய இயக்கத்தில் சேரனுடைய நடிப்பில் வெளிவந்த ஒரு படம். இந்த படம் வந்து ஒரு திருமணத்தை எந்த அளவுக்கு வந்து மிச்சப்படுத்தி பண்ணி மீதமுள்ள காசில் அவங்களுடைய லைஃப்பை வந்து செட்டில் பண்ணலான்ற மாதிரி அழகாக வந்து ஒரு காமிச்சிருப்பாங்க. அந்த திரைப்படத்திற்கு எந்த ஒரு அவார்டும் வந்து அறிவிக்கப்படாததை குறித்து அவருடைய ஆதங்கத்தை வந்து வெளிப்படுத்தியிருக்காரு. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் குறிப்பிட்டு சொல்லுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க.